பெரியார் விருந்தோம்பர் ஐயா மோனா நடராசன் அவர்களுடைய மைந்தர் ஐயா பாஸ்கரன் அவர்கள் குடும்பத்தினர் ரூபாய் 1 லட்சம் ரூபாயினை நன்கொடையாக காசோலை மூலம் வழங்குகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதிலும் இருந்து பெரும் ஆர்வத்தோடு எதிர்பார்க்கப்படக்கூடிய பெரியார் உலகத்திற்கு புதுச்சேரி நம்முடைய தோழர்கள் இப்போது நன்கொடைகளை தமிழக தலைவர் ஐயா அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய புதுச்சேரி மாநில திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா சிவ வீரமணி அவர்களுடைய மைந்தர் பி. அழகரசன் அவர்கள், அதே போல அவருடைய மைந்தர் ஆகியோர் 3 தலைமுறையினர் இணைந்து பெரியார் உலகத்திற்கு ரூபாய் 1 லட்சம் நன்கொடையை வழங்குகிறார்கள். ஐயா காரை சீமு சிவம் அவர்களே தொடங்கி சிவமணி ஐயா அழகரசன், அதனை தொடர்ந்து அவர்கள் அருணரசன். தொடர்ந்து திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா முனைவர் துரை சந்திரசேகரன் அவர்கள் பெரியார் உலகத்திற்கு ரூபாய் 1 லட்சம் நிதியாக வழங்குகிறார்கள். இப்போது மட்டுமல்ல, இதற்கு முன்பும் வழங்கினார், இனியும் வழங்குவார். ஐயா அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தோழர்களே, இந்த பெரியார் உலகம் என்பது சிறுகனூரில் உலகளாவிய அளவிலே உலகத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த சிலைகள் இணையாக அல்லது அதற்கு மேலாக உருவாக்கப்படக்கூடிய சிலை, சிலை மட்டுமல்ல, சிலையை சுற்றிய படிப்பகம், ஆராய்ச்சி கூடம், அறிவியல் உலகமாக அந்த பெரியார் உலகம் அமைய இருக்கிறது. அதுக்கு நாளுக்கு நாள் செலவினத்தை பார்த்தீங்கன்னா கூடிக்கொண்டே போகுது. தொடங்கினப்ப ஒரு 10 நாள் கூலி, சித்தாள் கூலி என்ன?
இன்னைக்கு எவ்வளவு, அன்னைக்கு சிமெண்ட் விலை எவ்வளவு, மணல் விலை எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு, இப்படி பெருகி கொண்டே போகிறது. அதனால தன்னுடைய தலைவர் அவர்கள் அண்மையில ஒரு அறிவிப்பை விடுதலையிலே செய்தார்கள். எனக்கு என்னுடைய தொண்டை ஊக்குவிக்கக்கூடிய வகையில பெரியார் உலகத்திற்கு குறைந்தபட்சம் 1 லட்சம் வழங்கக்கூடியவர்கள் ஒரு 100 பேர் வேணும்னு சொன்னார். இப்ப 200 பேர் அதற்கு போட்டி போட்டுக் கொண்டு தலைவர்களிடத்திலே வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள், வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட கும்பகோணத்தில் நடைபெற்ற இது போன்ற ஒரு கருத்தரங்கில் ஒரு 8 லட்சம் ரூபாய் அங்கே வழங்கினார்கள். இன்னைக்கு இங்கே வந்து நான் தோழர்களை அணுகிய பொழுது இங்கே தோழர்கள் நம்முடைய கழக காப்பாளர் புதுச்சேரி சடகோபன் அவர்கள், புதுச்சேரி பகுத்தறிவாளர் கழக பொறுப்பாளர் நடராஜன் அவர்கள், புதுச்சேரி பகுத்தறிவாளர் கழக பொறுப்பாளர் ஆவிட்டர் ரஞ்சித்குமார் அவர்கள், காரைக்கால் பகுதி கழக தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அது மாதிரி நெய்வேலி அரங்க பன்னீர்செல்வம் அவர்கள், சேந்த நாடு அரங்க பரணிதரன் அவர்கள், திண்டிவனம் ராமதாஸ் அவர்கள் குடும்ப சார்பில் தோழர் இளம்பருதி அவர்கள், பாஞ்சாலம் ஒரு பெட்ரோல் பங்குல பணி செய்யக்கூடிய தோழர் இப்ப படித்து வழக்கறிஞராக வந்திருக்கிறார். அவர் 1 லட்சம் ரூபாய் நான் தருகிறேன் என்று அவர் அறிவித்திருக்கிறார். பாஞ்சாலம் பெருமாள். இப்படி இவர்கள் எல்லாம் இங்கு அறிவித்திருக்கிறார்கள். இப்படி இன்னும் தோழர்கள் வாய்ப்புள்ளவர்கள் நம்மகிட்ட இருக்கிறவங்க 1 லட்சம் ரூபாய் மதிப்பு அதை கொடுத்துட்டோம்னா பெரியாருக்கு பயன்படக்கூடிய வகையிலே காசோலையாக வரைவோலையாக தோழர்கள் வழங்கலாம், வழங்க வேண்டும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிகுந்த மகிழ்ச்சியும் நன்றியும் ஐயா.
கழக காப்பாளர் கடலூர் மாவட்டம் அரங்க பன்னீர்செல்வம் அவர்கள் இங்கே நம்முடைய பெரியார் உலகத்திற்கு 1 லட்சம் ரூபாய் வழங்குகிறார். அவர் தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கிறார்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பெரியார் உலகம் என்று ஆரம்பிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் என்று முறையிலே அறிவித்து பண்ணியிருக்கேன். அதுல இந்த கொரோனா பீரியட்ல 2-3 வருஷம் ஒரு வருஷம் சரியா வரலையே வழியா இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா 1 லட்சம் ரூபாயில 25 ரூபாய் மட்டும் என்னுடைய பங்குக்காக என்னுடைய மகள் மருமகன் இருவரும் சேர்ந்து 25,000 கொடுத்துருக்குறாங்க. இந்த மீதி இருக்கக்கூடிய நாட்கள்ல 1 லட்சம் ரூபாய் கொடுத்துருவாங்க. அதாவது வேலை முடிகிற வரைக்கும் ஆசிரியர் நினைவு வச்சுட்டே தான் இருப்பாங்க. என்னைக்கு வேலை முடியுதோ அது வரைக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி செய்து முடிப்பேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி ஆரம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொடை வழங்கிய அவர் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டும். அடுத்ததாக இவ்விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட்.